என்ன பிரச்சனையோ உங்களுக்கு அந்த பிரச்சனையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கேள்வி கேளுங்க, வரக்கூடிய பதில் வேறு லெவலில் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சவால் விட்டுலாம் சில பேரை நான் வெளிநாட்டுக்கு நீங்கள் போவீங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த டேட்டில் நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்கன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு விசா கடிச்சு போனவங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி ஒன்லி ஃபார் வெளிநாடு. விவேகானந்தர் என்ன சொல்கிறார், யமனே வந்து எதிரில் நின்னாலும் மரணமே வந்து உன்னை எதிரில் நின்னாலும் நீ எதிர்த்து நில்றா, நீ தான் ஜெயிப்பன்றார். தைரியம் வேணுங்க. அடி மேலே அடி விழுந்தவன் நிச்சயமாக வாழ்க்கையில் பயம் என்பதே இருக்காது. பயப்படக்கூடாது முதல்ல வாழ்க்கையில். என்ன தசா புத்தி நடக்கட்டும், அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, எட்டாம் அதிபதி, எந்த தசை எந்த புத்தி நடக்கட்டும், ஆனால் ஒரு நாள் நாம் ஜெயிப்போம், நிச்சயமாக வெற்றி அடைவோம். இந்த உலகத்தில் நாம் சாதிக்க பிறந்தவர்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களை இழுத்துட்டு போகிறது என்னுடைய வேலை, என்னை இழுத்துட்டு போகிறது இறைவனோட வேலை. இடியே ஆனாலும் சரி, நம்ம தைரியத்தை கைவிடக்கூடாது. நிச்சயம் ஒரு நாள் ஜெயிப்போம், அந்த நம்பிக்கை மட்டும் எல்லாருக்கும் இருக்கும். அதனால் வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே பட்டுட்டு இருக்கேன், நிச்சயம் வாழ்க்கை ஜெயிக்குமா மாறுமானா? சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்குங்க. சூரியனை பார்த்து தனம் தேஹி, மூன்றே வரியில் ஒரு மந்திரம் சொல்கிறேன். தனம் தேஹி வித்யான் தேஹி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு எல்லாருமே முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு நிறைய வாடிக்கையாளர்கள் செய்ய செய்கின்ற தவறு என்ன, அதை முதல்ல பார்த்துருவோம். என்னென்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க, அந்த ஜாதகத்துக்கு சம்பந்தமே இல்லாத கேள்வியை கேட்பது. சார், இந்த ஜாதகருடைய மாமா எப்படி இருப்பார், அத்தை பையன் எப்படி இருப்பான், சித்தப்பா எப்படி இருப்பார்? சார், ஒரு ஜோதிடரால் சொல்ல முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அந்த பாவத்தோடைய தன்மையும் காரக கிரக காரகத்துவமும் தெரிந்திருந்தால் அதை பலன் சொல்லலாம், அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என்ன தேவைக்காக ஜாதகத்தை கையில் எடுக்கிறீங்களோ அந்த கேள்வி மட்டுமே நீங்கள் முன்வைத்தீங்கன்னா அதுக்கு உண்டான பதில் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இப்போ வெளிநாடுன்னு கேட்குறீங்க, சார் என் பையன் வெளிநாடு போவானா, பன்னெண்டாம் பாவத்தை மட்டும் பார்க்கணும், சந்திரனுடைய நிலையை மட்டும் பார்க்கணும், இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணால் வரக்கூடிய ஆன்சர் வேறு. நீங்கள் நாலு கேள்விகளை ஒரு ஜோதிடத்தில் ஒரே சார் வெளிநாடு போவேனா, வாழ்க்கை எப்படி இருக்கும், லைஃப் எப்படி இருக்கும், பொண்ணு எப்படி அமையும், இது எல்லாமே கேட்கும்போது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சை, ஒரு பஃபே சிஸ்டம் மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன கரண்டி வைக்கிற மாதிரி.
முதலில் நீங்கள் ஒரு ஜோதிடரிடம் சென்றால் வீடு பற்றி கேள்வி கேட்குறீங்கன்னா வீடை மட்டும் ஸ்டெப்பான இல்லைங்க, ஸ்டெடியாக நம்ம ஃபீஸ் கட்டிட்டோம், அதனால் நம்ம வந்து பணம் கொடுத்துட்டோம், அதனால் எல்லாமே கேட்கணும், அரை மணி நேரம் பேசணும் என்பது ஒரு தவறான செயல். ஒரே கேள்வியை நீங்கள் முன்வைத்து ஸ்ட்ராங்காக வைங்க. எந்த ஜோதிடரமாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிற பதில் மிஸ்ஸே ஆகாது. ஏன்னா ஜோதிடர்கள் அனைவருமே மக்களை காப்பாற்ற வேண்டும், மக்கள் வாடிக்கையாளரை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று தான் ஓடின்னு இருக்காங்க. காலேஜ் படிக்கும்போது கூட நான் இப்படிலாம் படித்ததில்லை. நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்கும், இன்றைக்கி நான் மட்டும் போயிட்டு ஒர்க்குக்கு போயின்னு இருப்பேன், ஜாலியாக பார்ட் டைம் ஜாப் போவேன். இன்றைக்கி நான் ஜோதிடரான பிறகு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் ஒரு ஒரு விஷயத்தையும் நாம் தேடி தேடி அலைந்து அலைந்து மக்களுக்கு அடுத்தது என்ன கொடுக்க போகிறோம், என்ன பண்ணணும்னு அவ்வளோ மண்டையை பிச்சுக்கிறோம். மக்களும் சில விஷயங்களில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நாங்களும் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக பண்ண முடியும். வேலைன்னா வேலையை மட்டும் கேள்வி கேளுங்க. சார் வேலை எப்போ அமையும், என்ன வேலை அமையும், இப்படி கேட்கணும். அப்போது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி ஒரே விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதோடைய ரிசல்ட் வேறு லெவலுங்க. ஆனால் இங்கு நடப்பது என்னென்னா, இன்றைக்கி கூட ஒரு வாடிக்கையாளர், சார் இவங்க மாமா பையன் எப்படி இருப்பார், சம்பந்தமே இல்லாத அந்த ஜாதகருக்கு வேலையே இல்லை, அவங்க மாமா பையன் எப்படி இருப்பான்னு ஜாதகத்தில் கேட்டுக்கிறாங்க. முதல்ல உங்கள் பையன் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தில் ஒரு மனிதனாக வாழணும்னு கேட்கணுமா இல்லையா ஒரு தாய்? ஆனால் அதை கேட்கறதில்ல. நம்ம பணம் கொடுத்துட்டோம், ஏதோ ஒன்று கேட்போன்னு கேட்கறது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஜோதிடர்களும் குருட்டாம்போக்கில் ஆ அதை வாய்க்கு வந்ததை சொல்லி அடிக்க வேண்டியது, அப்புறம் பலன் மிஸ் ஆக வேண்டியது, அப்புறம் ஜோதிடத்தை குறை சொல்ல வேண்டியது. நோய் என்றால் நோய்க்கு மட்டும்தான் மருந்து. என்ன பிரச்சனையோ உங்களுக்கு அந்த பிரச்சனையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கேள்வி கேளுங்க, வரக்கூடிய பதில் வேற லெவலில் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சவால் விட்டுலாம் சில பேரை நான் வெளிநாட்டுக்கு நீங்கள் போவீங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிங்க, இந்த டேட்டில் நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்கன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு விசா கடிச்சு போனவங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி ஒன்லி ஃபார் வெளிநாடு. ஸோ மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இறந்து போன ஜாதகத்தை பலன் கேட்பது தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனிஷ்டா பஞ்சமின்னு இருக்குது. அந்த தனிஷ்டா பஞ்சமியை பற்றி நான் அடுத்த வீடியோ போடுறேன். அதாவது குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரங்களில் ஒரு ஆத்மா இறந்து விட்டால் அது துர் துர் துர்மரணம் அடைந்த மரணத்திற்கு சமம். அதாவது எப்படின்னா, ஒரு சில நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரத்தில் ஒரு நபர் இறந்து விட்டார்னா அது பேர் தனிஷ்டா பஞ்சமி. ஆறு மாதம் மூன்று மாதம் அடைப்புன்னு சொல்லுவோம். ஒரு சில நட்சத்திரத்தில் உயிர் பிரிந்தால் அது அடைப்பு இல்லைன்னு சொல்லுவோம். அடைப்பு இருக்கக்கூடிய, அதாவது ஒரு மனிதன் இறந்து விட்டால் அது அடைப்பு இருக்கா இல்லையா நீங்கள் செக் பண்ணுறதுக்கு அவசியம் ஒரு ஜோதிடரை பார்த்துக்கங்க, தப்பே கிடையாது. ஜாதகம்லாம் எடுத்துகிட்டு போக வேணாம். அந்த இறந்த தேதி நேரம் இறந்த தேதி இறந்த நேரத்தை மட்டும் ஒரு ஜோதிடர்கிட்ட சொன்னால் அன்னையோடைய நட்சத்திரத்தின் அடிப்படையில் தனிஷ்டா பஞ்சமி படி அந்த அந்த சம்மந்தப்பட்ட உயிர் பிரிந்த ஆத்மா வந்து அடைப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவாங்க. அந்த அடைப்பை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இறந்தார், எப்படி இறந்தார், எதுக்காக இறந்தார், ஏன் விட்டு போயிட்டார், இந்த மாதிரி இறந்து போன ஜாதகங்களுக்கு தயவு செஞ்சு பலன் கேட்காதீங்க ப்ளீஸ். ஆனால் அடைப்பு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்குங்க. ஒன்று, வயிற்றில் குழந்தை இருக்கும்போது ஆணா பெண்ணான்னு கேட்கவே கேட்காதீங்க. ஆணுன்னு எதிர்பார்த்துருப்பீங்க, ஜோதிடர் பெண்ணுன்னு சொல்லிடுவார். இந்த மன வருத்தத்திலே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹெல்த் ஸ்பாயில் ஆகும், உள்ளே இருக்க குழந்தையோட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருக்கும்போதுங்க பத்து கிலோ குலோப் ஜாம் சாப்பிட்டாலும் அவனுக்கு சுகர் வராது. மன வருத்தத்தில் இருக்கும்போது ஸ்வீட்டே சாப்பிடலனாலும் ஸ்ட்ரெஸ்லேயே சுகர் வந்துடும். அப்போது ஒரு மனிதனை வளமாக்குவதும் பாழாக்குவதும் உங்களுடைய மனநிலை தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இவ்வளோ போல்டாக பேசுகிறேன்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க எப்படி சார் உங்களுக்கு துணிச்சல், எப்படி சார் தைரியம்னா, நான் கடந்து வந்த பாதை இந்த மாதிரி. விவேகானந்தர் என்ன சொல்கிறார், யமனே வந்து எதிரில் நின்னாலும் மரணமே வந்து உன்னை எதிரில் நின்னாலும் நீ எதிர்த்து நில்றா, நீ தான் ஜெயிப்பன்றார். தைரியம் வேணுங்க. அடி மேலே அடி விழுந்தவன் நிச்சயமாக வாழ்க்கையில் பயம் என்பதே இருக்காது. பயப்படக்கூடாது முதல்ல வாழ்க்கையில். என்ன தசா புத்தி நடக்கட்டும், அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, எட்டாம் அதிபதி, எந்த தசை எந்த புத்தி நடக்கட்டும், ஆனால் ஒரு நாள் நாம் ஜெயிப்போம், நிச்சயமாக வெற்றி அடைவோம். இந்த உலகத்தில் நாம் சாதிக்க பிறந்தவர்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களை இழுத்துட்டு போகிறது என்னுடைய வேலை, என்னை இழுத்துட்டு போகிறது இறைவனோட வேலை. நம்ம எல்லாரையும் இழுத்துட்டு போகிறது இந்த பிரபஞ்சத்தோடைய வேலை, இந்த பஞ்சபூதத்தோடைய வேலை. என்னுடைய வாடிக்கையாளராக நீங்கள் இருந்தால், என்னுடைய ஃபேன்ஸாக நீங்கள் இருந்தால், என்னுடைய ஃபாலோவர்ஸாக இருந்தால், ஒரு விஷயத்தை இன்று முதல் உங்கள் வீட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளோ கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும், எவ்வளோ துக்கத்தில் நீங்கள் இருந்தாலும், எவ்வளோ இழப்புகளை நீங்கள் சந்தித்திருந்தாலும், ஒரு நாள் நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள், வெற்றி அடைந்தே தீருவீர்கள். அதை உங்கள் வெற்றி இலக்கை நீங்கள் அடையும் வரை நாங்கள் விட மாட்டோம். ஒரு கோச்சருக்கு என்ன வேலை? தன்கிட்ட பயிற்சி எடுக்கிறவங்கள ஜெயிக்க வைக்கிறது தான் வேலை இல்லையா? அவங்க ஜெயிச்சா கோச்சர் ஜெயிச்சா மாதிரி, அப்போ நீங்கள் ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி. என்னுடைய வெற்றி என்பது என்ன? நான் கன்சல்டேஷன் பார்ப்பதா, இல்லை பொருளாதாரத்தில் மேன்மை அடைவதா? கிடையாது. கடைகோடியில் ஏதோ ஒரு குட் கிராமத்தில் என் வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடாதா என்ற ஒரு ஏக்கத்தில் பல சனி பெயர்ச்சி பல குரு பெயர்ச்சியை பார்த்து நம்பிக்கை இழந்த நீங்கள் வெற்றி அடைந்தால்தான் என் வெற்றி என்பதை நான் பல முறை பதிவு செய்திருக்கிறேன். அனைவரும் நிச்சயம் வெற்றி அடைவீர்கள், வெற்றி அடைந்தே தீருவீர்கள், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அப்போது வெற்றி அடைந்தே தீரணும். எப்பவுமே தோல்வி பயம் இருக்கக்கூடாது. குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இருந்தும் சில பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா? மாதம் மாதம் குலதெய்வம் போடுறவர் கஷ்டப்படுறார். சில பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் போவார், இஷ்ட தெய்வம் போவார், அப்போ அவர் ஒரு சில விஷயங்களை அவரால் சக்ஸஸ் பண்ண முடியல. அனைவருமே நீங்கள் வெற்றி அடைவதற்கு அனைவருமே ஜெயிப்பதற்கு உண்டான ஒரு சில காலகட்டம் உங்களுக்குன்னே இருக்கும். வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. எட்டு மணிக்கு பஸ்ஸு, ஏழே முக்கால் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் கால் மணி நேரம் வெயிட் பண்ணால் பஸ்ஸு வந்துடும். வெக்ஸ் ஆகி வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா பஸ்ஸு உங்களை பாஸ் பண்ணி போயிடும். இதுதான் விதி. அதனால் அனைவருமே நீங்கள் வெற்றி பெற வேண்டும், அனைவருமே வெற்றி அடைவீர்கள். சூரிய உதயத்துக்கு அப்புறம் நீங்கள் எழுந்துக்காதீங்க. தூங்கி சூரிய உதயத்துக்கு பிறகு நீங்கள் எழுந்தால் நீங்கள் வாழ்க்கையில் தோத்துருவீங்க. சார் நான் நைட் ஷிஃப்ட் செய்கிறேன், நீங்கள் தாராளமாக தூங்கலாம் காலையில், தப்பே கிடையாது. ஆனால் நைட் ஷிஃப்ட் செய்யாத ஒவ்வொருத்தரும் தயவு நீங்கள் எழுந்துருங்க, தயவு செய்து வீட்டை விட்டு கூட வெளியே வர வேண்டாம். ஆனால் முழிச்சிட்டாச்சிருங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி முழிச்சிக்கிங்க. பெட்டில் கூட பத்துட்டு இருங்க, தயவு செஞ்சு முழிச்சிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களை நீங்கள் ரொம்ப நாள் பழகப்பட்டீங்க. அதனால் உடனே நீங்கள் காலைல ஆறு மணிக்கு எழுந்துங்க, சாணி தெளிங்க, கோலம் போடுங்கன்னு நான் சொல்லலை. அட்லீஸ்ட் கண்ணாச்சி முழிச்சிருங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கிறவங்க எப்பவுமே ஜெயிப்பாங்க. எவ்வளோ தோல்விகளை கண்டாலும் அவங்களுக்கு ஒரு நாள் நிச்சயம் வெற்றி உண்டு, நிச்சயம் உண்டு வெற்றி. அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆண்கள் யாருமே உங்களுடைய பிறந்த கிழமை என்று தயவு செஞ்சு முடி வெட்டாதீங்க, ஷேவிங் பண்ணாதீங்க. அன்னைக்கு வாரத்தில் ஒரு நாள் மட்டும், வெள்ளிக்கிழமை பிறந்தாலும் சனிக்கிழமை பிறந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாலும் அன்றைய ஒரு நாள் மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் முடியை திருத்தம் செய்ய வேண்டாம். கிழிந்த ஆடைகளை தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள். கிழிந்த பர்ஸை பயன்படுத்தாதீங்க. அறுந்து போன செருப்பை வீட்டில் வச்சிருக்காதீங்க. தொடப்பத்தை தயவு செஞ்சு சுத்தம் பண்ணாமல் வச்சிருக்காதீங்க வீட்டில். அப்படியே பெருக்கிட்டு தூக்கி கடாசிடாதீங்க. ஏங்க நீங்கள் உண்மையிலே இதெல்லாம் நான் ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லுங்க. இதுக்கெல்லாமே ஒரு வீட்டுக்கு போய் அவங்க நல்லா இருக்கிறவங்க வீட்டில் உட்காந்து பேசி அவங்களோட வீடு அமைப்பை பார்த்து இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தகவலாக கொடுக்குறேன். நீங்கள் எல்லாமே இதை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் வெற்றியாளர், நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இடியே ஆனாலும் சரி நம்ம தைரியத்தை கைவிடக்கூடாது. நிச்சயம் ஒரு நாள் ஜெயிப்போம், அந்த நம்பிக்கை மட்டும் எல்லாருக்கும் இருக்கும். அதனால் வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே பட்டுட்டு இருக்கேன், நிச்சயம் வாழ்க்கை ஜெயிக்குமா மாறுமானா? சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்குங்க. சூரியனை பார்த்து தனம் தேஹி, மூன்றே வரியில் ஒரு மந்திரம் சொல்கிறேன். தனம் தேஹி வித்யான் தேஹி. தனம்னா துட்டு தா, வித்யான் தேஹி துட்டை தந்துட்டாதா கரெக்டாக செலவு பண்ணுறதுக்கு அறிவைத்தா வித்யான் தேஹி. ஆயுள் தேஹி துட்டை தந்துட்ட செலவு பண்ண அறிவை தந்துட்ட அதை அனுபவிக்க எனக்கு ஆயுளை கொடு, ஆயுள் தேஹி. தேஹிமே ஆதித்யாய நம என்று சொல்லி நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. ஒரு ஒன்றரை மாசத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தெல்லாம் பாருங்க.
தனம் தேஹி வித்யாம் தேஹி ஆயுள் தேஹி தேஹிமே ஆதித்யாய நம என்று சொல்லி சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டு வாருங்கள். நீங்கள் நிச்சயமாக பெரிய அளவில் வெற்றியாளர் தான். ஒரு நாள் எப்படி ரஜினிகாந்த் கண்டக்டராக இருந்து சூப்பர் ஸ்டார் ஆனார் அவருக்கு தெரியுமா? அவருக்கு நேரம். அதேமாரி உங்களுக்குன்னு ஒரு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் இருக்குது. நிச்சயம் அது உங்களுக்கு ஒரு நாள் கை கொடுக்கும். நீங்கள் சார் உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார், நான் வந்து இன்றைக்கி ஜெயிச்சிட்டேன் சார்னு ஒருத்தர் நேரடியாக இந்த சேனலில் வந்து பேட்டி கொடுக்குற அளவுக்கு பேட்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது வரைக்கும் எங்களுடைய ஹார்ட் ஒர்க், எங்களுடைய உழைப்பு நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம். ஸோ அனைவருமே வெற்றியாளர் தான். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்குங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா தேவையான கொஸ்டின்ஸை மட்டும் கேளுங்க. சூரிய உதயம் முன்ன உதயத்துக்கு முன்னாடி எழுந்து மூன்றே வரியில் ஒரு மந்திரம், தனம் தேஹி வித்யாந்தேஹி ஆயுள் தேஹி தேஹிமே ஆதித்யாய நம என்று பாராயணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகட்டும். முடிந்தால் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சு மூணாறில் சூரிய நெல்லின்னு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய கொழுகுமலை அப்படின்னு ஒரு மலையில் சூரிய உதயம் போய் பார்த்துட்டு வாங்க. சூரியனே அப்படி நேராக பார்த்த மாதிரி இருக்கும். சூரிய உதயம்னா கன்னியாகுமரின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம், கிடையாது. சூரிய நெல்லி மூணாறில் இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சூரிய நெல்லின்னு ஒரு ஊரில் போனீங்கன்னா அங்கேருந்து ஜீப்பில் கூப்பிட்டு போவாங்க. கொழுகுமலையில் சூரிய உதயத்தை பாருங்கள், வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். மீண்டும் இது போல ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.